நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Honda Activa 5G வண்டி. இந்த வண்டி நம்மக்கிட்ட வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் வந்திருக்கு. இப்போ Honda Activa இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியை ஃபுல்லாமே வந்து சர்வீஸ் செக்கப்னா நம்ம வந்து என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். அது போக வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, நிறையா கம்ப்ளைண்ட் சொன்னார். என்ன இந்த மாதிரி பிரேக்னா ரொம்பவும் டைட்டாக பிடிக்குது, அது போக வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப செக்கு மாதிரி இருக்குண்ணே, ஃப்ரண்ட்லலாம் சஸ்பென்ஷன்னா கீச்சு கீச்சின்னு சவுண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா கம்ப்ளைண்ட் சொன்னார். இந்த கஸ்டமர் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் சொன்னார், நம்ம வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க. இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி வேலை பார்ப்போங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பின்னாடி இந்த தொட்டி எல்லாத்தையும் கழட்டி நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கு. எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்கூட்டர் டைப் வண்டி எந்த வண்டி வாட்டர் வாஷ் வந்தாலும் இந்த ஃப்ரண்ட்டில் வர கவரை வந்து கழட்டி தான் வாட்டர் வாஷ் பண்ணுவோம். ஏன்னா இதில் ஃபுல்லாமே வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப தூசியாக இருந்துச்சு. இப்போ வாட்டர் வாஷ் பண்ணோன்னே நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம சர்வீஸ் செக்கப்னா நம்ம முதல் இந்த வண்டியில் வந்து இந்த பேட்ரி லைனை செக் பண்ணுவோம். இந்த பேட்ரி லைனை இந்த இதெல்லாம் கழட்டி பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக துருவாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்துச்சின்னா என்ன ஆகும்னா, பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வந்து கரெக்டாக ஏறாது. வண்டி பேட்டரியிலேருந்து சார்ஜ் வந்து வண்டிக்கு வந்து சரியாக வெளியே வந்து போகாது. அப்படிங்கிறப்ப நம்ம சர்வீஸுக்கு இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டி நல்லா ஆய்சா பிளேடு இல்லை எமர்சிட்டு இதிட்ட வந்து நல்லா தேய்ச்சி விட்டு மாட்டினோம்னா பேட்டரிக்கு சார்ஜ் ஏறதும் நல்லா ஏறும். இதில் பேட்டரியிலேருந்து வண்டிக்கு சார்ஜ் போகிறதும் நல்லா போகும் நண்பர்களே. இதை வந்து சர்வீஸ் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறணும். அப்போது வந்து இந்த கஸ்டமர் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவும் செக்கு மாதிரி இருக்குண்ணே அப்படின்னு மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட்னா இந்த கிளச்சு தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கிளச்சுனா இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியில் ஃபுல்லாமே பார்க்கும்போது நம்ம கிளச்சுனா வந்து குறைஞ்சது ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கழட்டி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணோம்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து இந்த ஷூனா பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஷூ வந்து ஒரு மாதிரி அட்டை தான். இது வண்டி ஓட ஓட என்ன ஆகும்னா தேஞ்சி ஒரு மாதிரியா சாம்பல் கலரில் வந்து வரும், கருப்பு கலரில் இருக்கும், சாம்பலும் கருப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டஸ்ட்டு ஃபுல்லாமே மறுபடியும் மறுபடியும் இந்த ஷூவில் உட்காந்து ஓடும் போது என்ன ஆகும்னா ரொம்ப டைட் வண்டி பிடிச்சி ஓடுற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஏன்னா இந்த ஷூவோட டஸ்ட்டு ஃபுல்லாமே இந்த கிளச்சி ரோலர் புஷ்ஷு இதை பார்க்கும் போதே தெரியும், ஃபுல்லாக உள்ளேயும் ரொம்ப தூசியாக இருக்குது. இந்த கிளச்சி ரோலர் புஷ்ஷுனா போச்சு. இதனால என்ன கம்ப்ளைண்ட் இருக்கும்னா இந்த ரோலர் புஷ்ஷில் பார்க்கும்போது தெரியும், இந்த ஒரு மாதிரியா தடுப்பு தடுப்பாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து க்ரீஸ் பேக் பண்ணணும். ஆனால் இந்த வண்டியில் வந்து இந்த ரோலர் புஷ்ஷு தேஞ்சனால வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னா வண்டியை வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டும் போது என்ன ஆகும்னா இப்போ ஒரு 10-20 ஸ்பீடில் போகும்போது ஒரு மாதிரியா வண்டி சர்க்காகிற மாதிரி இருக்கும். அது என்ன கம்ப்ளைண்ட்னா அந்த கிளச்சு தான் கம்ப்ளைண்ட்டு. அதுக்கு வந்து இந்த ரோலர் புஷ்ஷு வந்து ரொம்ப தேஞ்சனால நம்ம ரோலர் புஷ்ஷு வாங்கியிருக்கு. இந்த ரோலர் புஷ்ஷு வந்து எவ்வளோ வருதுன்னா புதுசு வந்து 423 ரூபா வருது. இதே இது லோக்கல் வாங்கணுன்னா ஒரு 180 ரூபா 200 ரூபா தான் வரும். ஆனால் எப்பயுமே வந்து இது லோக்கல் வாங்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு பிளாஸ்டிக் புஷ்ஷு தான். இது ஒரிஜினலில் வர்ற மெட்டீரியல் வந்து நல்லா தேயாமல் நல்லா லைஃபாக இருக்கும். ஒரு 20,000 கிலோமீட்டர் வரையும் நம்ம வந்து இந்த ரோலர் புஷ்ஷு போட்டு ஓட்டிக்கலாம். இதே இது வந்து லோக்கல் புஷ்ஷு வாங்கி போட்டோம்னா ஒரு 2000 இல்லை ஒரு 3000 கிலோமீட்டரில் என்ன ஆகும்னா ரோலர் புஷ்ஷு ரொம்ப ரொம்ப தேஞ்சி மறுபடியும் வந்து வண்டி ஓட்டும் போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரியா சக்காக கம்ப்ளீட் சீக்கிரம் வந்துடும். அப்படிங்கிறப்ப இந்த ரோலர் புஷ்ஷுனா நம்ம ஒரிஜினல் தான் வாங்கி போடணும். அதே மாதிரி இந்த ரோலர் புஷ்ஷு உட்கார்ற இந்த அலுமினியம் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாமே வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ரோலர் புஷ் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது ரோலர் புஷ்ஷாக புதுசு போட்டு இந்த புஷ்ஷில் வந்து சுற்றி வந்து நம்ம க்ரீஸ் பேக் பண்ணணும். க்ரீஸை வந்து லைட்டாக தடவி மாட்டினோம்னா நல்லாயிருக்கும் நண்பர்களே. அதேமாதிரி இந்த ரோலர் புஷ்ஷுக்கு மேலே இந்த இரும்பு பிளேட் வரும். அதில் வந்து இந்த டானா புஷ்ஷு மாதிரி இருக்கும், பார்க்கும்போது தெரியும். இது பேர் டானா புஷ்ஷும்பாங்க. இந்த புஷ்ஷு வந்து நம்ம இப்போ ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினல் 3 புஷ்ஷு வந்து 73 ரூபா வருது. இதை வந்து எப்பயுமே நம்ம ஒரிஜினல் தான் போடணும். வேறு பிராண்டு எதுவும் போட்டோம்னா பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. அதே மாதிரி வந்து இந்த வண்டியில் வந்து பெல்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பெல்ட்டு வந்து இந்த கஸ்டமர் ஏற்கனவே மாற்றிருக்காங்க. ஆனால் இது ஒரிஜினல் கிடையாது, வேறு ஏதோ ஒரு பிராண்டு வாங்கி போட்டிருக்காங்க, பார்க்கும்போதே தெரியுது. அப்படிங்கிறப்ப இந்த கிளச்சில் வர பெல்ட்டை வந்து நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரிஜினல் தான் போடணும். நம்ம வந்து இப்போ ஹோண்டா ஒரிஜினல் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு பொழுது நம்ம ஹீரோ ஒரிஜினல், ஹீரோவில் வந்து ப்ளஸ்ஸருக்குரியது வாங்கியிருக்கு. ப்ளஸ்ஸர் BS6க்குரியது. அதுவும் இந்த ஆக்டிவா 5Gயும் ஒன்று தான். இதோட ரேட்டு வந்து 475 ரூபா வருது. இந்த பெல்ட்டை பொறுத்தளவு வந்து லோக்கல் பெல்ட்டு வாங்கினா 200 ரூபா 220 ரூபா தான் வரும். ஆனால் இந்த மாதிரி கம்பெனி பெல்ட்டு போட்டால் தான் இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து இந்த பெல்ட் வந்து வேகமாக போகாது. அப்படிங்கிறப்ப வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா லைஃபும் இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்து இந்த பெல்ட்டையும் இந்த வண்டியில் வந்து நம்ம புதுசு போட்டுருவோம். எப்பயுமே வந்து நம்ம வந்து கிளச்சனா வந்து ஸ்கூட்டர் டைப் வண்டியில் 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம இதெல்லாம் கலட்டி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணோம்னா இந்த ரோலர் புஷ்ஷு, இந்த டானா புஷ்ஷு, அது போக இந்த பெல்ட்டு, இதெல்லாம் வந்து நம்ம குறைஞ்ச வந்து ஒரு 25,000 கிலோமீட்டருக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லா இருக்கும் நண்பர்களே. இதை வந்து நம்ம சர்வீஸ் வந்து கம்பல்சரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இந்த கிளச்சு ஷூ உட்கார உள்ளே வந்து பேரிங் இருக்கும். அந்த பேரிங் இல்லைன்னா கிரீஸே எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக க்ரீஸ் பேக்கிங் பண்ணி விட்டோம்னா இந்த இப்போ வண்டி ஓட்டும் போது ஒவ்வொரு வண்டி எப்படி சவுண்டு கேட்கும்னா, ஸ்கூட்டர் டைப் வண்டி ஒரு மாதிரியாக ஓன் அணத்தி ஓடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். இப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு மறுபடியும் ஸ்லோ பண்ணும்போது ரன்னிங்கில் வந்து ஒரு மாதிரியாக கரகரன்னு பின்னாடி சவுண்டு இருக்கும். அதுக்கு வந்து இந்த கிளச்சு பெல்லில் இந்த பேரிங்கில் க்ரீஸ் இல்லாட்டி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து செல்ஃப் பெண்டெக்ஸு செல்ஃப் பெண்டெக்ஸ் இந்த இருக்குது. இந்த செல்ஃப் பெண்டெக்ஸையும் நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா இது என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா, க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா நம்ம செல்ஃபு போட்டோம்னா ஒரு மாதிரி கீச்சு கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கும். வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆனாலும் அந்த இது வந்து சரியாக ரிட்டன் ஆகாது. ஏன்னா ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்கனால இந்த மாதிரி ரிட்டன் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறனால அந்த மாதிரி கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கும். இதெல்லாம் கலட்டி இந்த பெண்டெக்ஸெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டோம்னா அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. இதை க்ளீன் பண்ணாமையே விட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா, இந்த தூசினா ரொம்ப அடித்து இந்த பெண்டெக்ஸ் வந்து போயிடும். இந்த பெண்டெக்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே வரும். இது ஹீரோ ஹோண்டா ஒரிஜினல் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே வரும். அதனால் இதையும் வந்து நல்லா நம்ம சர்வீஸுக்கு கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணி நம்ம போட்டுருவோம். அது போக வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம கழட்டியிருக்கோம். இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து ஏற்கனவே ஏர் ஃபில்ட்ரு மாட்டினவங்க லோக்கலில் ஏர் ஃபில்ட்ரு மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி லோக்கல் ஏர் ஃபில்ட்ரு வந்து எப்பயுமே போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரிஜினல் ஏர் ஃபில்ட்ரு தான் போடணும். இந்த ஒரிஜினல் ஏர் ஃபில்ட்ரு என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது ஒரிஜினல் ரேட்டு 223 ரூபா வரும். இதே லோக்கல் வாங்கினோம்னா 100 ரூபா, 120 ரூபா அவ்வளோதான் வரும் இந்த ஏர் ஃபில்ட்ரு. இதை எதுக்காண்டி லோக்கலில் ஏர் ஃபில்ட்ரு வாங்கி போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, இந்த லோக்கல் ஏர் ஃபில்டரில் வந்து இந்த ஏர் ஃபில்டரில் வந்து இந்த அட்டையில் வந்து ஆயில் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரிஜினல் வாங்கும் போது பார்க்கும்போது தெரியும், இதில் வந்து ஆயிலாக இருக்கும். நம்ம இப்படி லைட்டாக தடவி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஆயில் பசையாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஏர் ஃபில்டரில் உள்ள ஏர் போகும்போது தூசியும் சேர்ந்து போகும். இந்த ஆயிலாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இந்த ஆயிலில் ஒட்டிக்கிறோம். அப்படிங்கிறப்ப ஏர் ஃபில்ட்ரு வந்து கொஞ்சம் நல்லா உள்ள ஏர் வந்து நல்லா ஆகும். இந்த மாதிரி வந்து ஆயில் போடாமல் இருந்துச்சுன்னா இந்த தூசியாக போய் உட்காந்து இந்த ஏர் ஃபில்டர் வந்து வேகமாக அடைச்சிக்கிறோம். நம்ம இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நல்லா லைஃப் வரணும், ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா லைஃப் வரணும்னா இந்த ஏர் ஃபில்டர் வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம இப்போ புது ஏர் ஃபில்டர் வந்து இதில் மாட்டும் போது என்ன ஆகும்னா, இது வழியாக தான் நமக்கு வந்து உள்ளே ஏர் போகும். போகும்போது தூசியாக போகும். போகும்போது என்ன ஆகும்னா, இந்த இடத்துல ஃபுல்லாமே நம்ம புது கழட்டி மாட்டும் போது இந்த இடத்துல ஃபுல்லாமே ஆயில் அப்ளை பண்ணி மாட்டிட்டோம்னா நமக்கு வந்து ஏர் இதுக்குள்ளே கூடி போய் இங்கிட்டு வெளியே வரும்போது என்ன ஆகும்னா, இந்த தூசி ஃபுல்லாமே இந்த டப்பாவில் உள்ள ஆயில்லையே ஒட்டி நின்றுக்கிறோம். அப்படிங்கிறப்ப ஏர் ஃபில்டருக்கு வந்து தூசி வந்து அந்தளவுக்கு வராது. அப்படிங்கிறப்ப ஏர் ஃபில்டரோட லைஃப் நல்லாயிருக்கும். வண்டிக்கு வந்து ஸ்டார்டிங் ட்ரபுளும் இருக்காது. பிக்கப் வந்து நல்லா அருமையாக நல்லாயிருக்கும் நண்பர்களே. இதே வந்து நம்ம கரெக்டாக ஏர் ஃபில்டர் வந்து 2000 கிலோமீட்டர் இல்லை 2500 கிலோமீட்டர் கொடுக்க கழட்டி இந்த டப்பா மட்டும் தொடச்சி ஆயில் அப்ளை பண்ணி மாட்டணும் கம்பல்சரி வந்து. அப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து குரோன் ஆயில் வந்து 120 ml வரும். அதையும் பிடுங்கி விட்டு நம்ம சர்வீஸுக்கு ஒரு 2 வாட்டி ஆயில் மாற்றுறதுக்கு ஒருக்கா இந்த க்ரோன் ஆயிலையும் நம்ம வந்து புதுசு வந்து மாற்றிடுவோம். அப்போ இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியில் நிறையா வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ஃபில்டர் வந்து யாருமே கழட்டவே மாட்டாங்க. நானும் நிறையா வண்டியில் பார்த்துருக்கேன். நிறையா கஸ்டமரே என்ன இந்த ஸ்கூட்டர் டைப்பில் ஆயில் ஃபில்டரை வந்து எனக்கு கம்பல்சரி க்ளீன் பண்ணி போடுங்கன்னு கஸ்டமரே சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் ஆயில் ஃபில்டர் வந்து இந்த சைடு வரும். இந்த ஆயில் ஃபில்டரை கழட்டினா இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல வந்து அரைச்சி நிற்கும். பார்க்கும்போது தெரியும், இன்ஜினோட தேய்மானம் தான் அரைச்சி நிற்கும். இதெல்லாம் வந்து நம்ம சர்வீஸுக்கு ஆயில் மாற்றும் போது ஃபுல்லாமே இந்த ஆயில் ஃபில்டரை கழட்டி பெட்ரோல்கிட்ட நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். இந்த சைடு இருக்கும் 17ஆம் நம்பரு போல்ட்டு, அதில் வர ஒரு ஃப்ரீங்கி இந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இதனால் வந்து நம்ம ஆயில் மாற்றும் போது ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி மாட்டோம்னா இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் பார்க்கும்போது நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜினோட லைஃபும் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் நண்பர்களே, இந்த ஆயில் ஃபில்டரை க்ளீன் பண்ணி போட்டோம்னா. அதுபோக இந்த கஸ்டமர் வந்து எனக்கு வந்து வண்டியில் பிரேக் வந்து ரொம்பவும் டைட்டாக பிடிக்குது, அதுபோக வந்து பிரேக் வந்து நிற்கவே இல்லை, ஆனால் பிரேக் ஷூ வந்து நான் இப்போ தான் மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம பிரேக் ஷூவை பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது பிரேக் ஷூ வந்து லோக்கல் பிரேக் ஷூ போட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியில் ஃபுல்லாமே பார்க்கும்போது பேக் பிரேக் ஷூ வந்து ஒரிஜினல் தான் போடணும். இப்போ ஒரிஜினல் ரேட்டு என்ன ரேட்டு வருதுன்னா 273 ரூபா வருது. Original air filter original brake shoe வந்து 273 ரூபா வருது. இதோட மெட்டீரியல் பார்க்கும்போது தெரியும் நமக்கே நல்லா கனமாக இருக்கும். இதே இது இந்த லோக்கல் பிரேக் ஷூ பார்க்கும்போது இது கனம் வந்து அதிகமாக இருக்கும், இதோட கனம் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப பிரேக் பிடிச்சோம்னா ஒரு மாதிரி லூஸாகவே தான் இருக்கும். ஏன்னா இந்த பிரேக் வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போ இந்த அட்டைனா வந்து சாதா அட்டையாக இருக்கும். இந்த ஒரிஜினல் பிரேக்ஸில் வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு பிரேக் பிடிக்கிறவங்க நல்லா உடனே பிடிக்கும், பிரேக் பிடிச்சோடனே நல்லா வேகமாகவும் நிற்கும் நண்பர்களே. எப்பயுமே பிரேக் ஷூவை பொறுத்தளவு நம்ம ஒரிஜினல் ஷூ தான் போடணும். இந்த ஒரிஜினல் ஷூ வந்து நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க பிரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணால் குறைஞ்சது வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம கம்பல்சரி வந்து இந்த பிரேக்கெல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணி மாட்டோம்னா இன்னும் பிரேக் பிடிக்க நல்லாயிருக்கும். இந்த வண்டியில் வந்து க்ளீன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க போல். எப்படி க்ளீன் பண்ணியிருக்கவே மாட்டாங்கன்னு பார்க்கும்போது ஃபுல்லாமே வெறும் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. அப்போது இந்த ட்ரம்மில் பார்க்கும்போது கோடு கோடாக தெரியுது. ட்ரம்மில் பார்க்கும்போது இந்த இடத்துல கோடு கோடாக விழுந்திருக்கு. இதெல்லாம் என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது இந்த பிரேக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாமே விட்டோம்னா இந்த டஸ்ட்டு ஃபுல்லாமே போய் இந்த இடத்துல வந்து நின்றுக்கிறோம். நின்றுக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த மாதிரி கோடு கோடாக விழும். இதுக்காண்டி தான் நம்ம வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா பிரேக்கை கழட்டி க்ளீன் பண்ணி போட்டோம்னா இந்த மாதிரி கோடு விழாது. இப்போ நம்ம புதுசு போட்டாலுமே பிரேக்கு கொஞ்சம் இழுத்து நிற்கும். ஏன்னா இதில் ட்ரம்மு தேஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப. ஆனால் நம்ம இப்போ ஒரிஜினல் ஷூ போடுறதுனால ஓரளவுக்கு வந்து நல்லா நிற்கும் நண்பர்களே. பிரேக்கையும் வந்து நம்ம வந்து 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். அதுபோக இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து இந்த கிளச்சு கவரையும் கழட்டியிருப்போம். ஒவ்வொரு வண்டியில் வந்து நம்ம காலையில் கிக்கர் பண்ணி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். கிக்கர் பண்ணும்போது கிக்கர் கீழே இறங்கி நின்றுக்கிறோம். அது எதுக்காண்டி நிற்கிதுன்னு பார்க்கும்போது இந்த வண்டியில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணும்போது இதுலனா நல்லா நீட்டாக இதுனா வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஆயில் அப்ளை பண்ணோம்னா இந்த பிரேக் வந்து இந்த கிக்கர் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ரிட்டர்ன் ஆகும் நண்பர்களே. இதையும் மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். இப்போது இந்த கிளச்சு பெல்லு இதில் ஃபுல்லாமே வெறும் தூசி பார்க்கும்போது தெரியும்.
எவ்வளோ தூசியாக இருக்குன்னு. இதையும் வந்து நல்லா நீட்டாக வந்து நம்ம வந்து பெட்ரோல் வாஷ் பண்ணிடுவோம். இதனால் ஒரு எமர்ஜென்சிட்ட போட்டு தேய்க்கவோ எதுவுமே தேவையில்லை. நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணியே மாட்டினாலே போதும் நண்பர்களே. அப்போது இந்த கஸ்டமர் வந்து நான் வண்டி ஸ்லோவில் விடும்போது இன்ஜின் வந்து ஏதோ கிடிகிடின்னு சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம இப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து கரெக்டாக வந்து டைமிங் வந்து வச்சுருக்கு. வச்சுட்டு இந்த வால்வை பார்த்தோம்னா வால்வு தெரியும். இப்போ நான் லைட்டாக ஆட்டி காட்டுறேன், சவுண்டு கேட்கும் பாருங்க. இந்த மாதிரி கிட்டி கிட்டின்னு கேட்கா இது வந்து வண்டி ஸ்லோவில் ஓடும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து கிட்டி கிட்டின்னு கேட்கும். இது வந்து இந்த வால்வு லூஸ் ஆனனால தான். வால்வுனா வந்து நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கம்பல்சரி வந்து வால்வை கழட்டி இந்த மாதிரி கரெக்டாக டைமிங் வச்சு நம்ம வால்வை டைட் பண்ணோம்னா நமக்கு அந்த ஸ்லோவில் வந்து கிடிகிடின்னு சவுண்டு கேட்குறது வந்து இருக்கா நண்பர்களே. நம்ம இதை வால்வு வந்து டைட் பண்ணாமே விட்டோம்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து நம்ம வால்வு வந்து டைட் பண்ணாமல் விட்டோம்னா இந்த மாதிரி லூஸாகவே ஓட்டி என்ன ஆகும்னா இந்த ரேக்ராமு இந்த கேம் சாஃப்ட்டு எல்லாமே போயிடும். இந்த வால்வுல வர உள்ளே அந்த தெரியும், அந்த உள்ள ஒரு பச்சை கலர் ஒரு ஆயில் சீல் இருக்கும். அந்த ஆயில் சீல் வந்து வேகமாக போயிடும் நண்பர்களே. அதனால் வந்து நம்ம சர்வீஸுக்கு ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கரெக்டாக அந்த வால்வை வந்து நம்ம டைட்டு பண்ணிக்கிறணும். இந்த வால்வை டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஹெட்டில் ஒரு 4 போல்ட்டு வரும், 13 நம்பர் போல்ட்டு. இந்த 4 போல்ட்டையுமே டைட்டு செக் பண்ணணும். ஏன்னா இன்ஜின் வைப்ரேஷனுக்கு இந்த 4 போல்ட்டுமே வந்து நமக்கு லூஸாக தான் செய்யும். அப்படிங்கிறப்ப நம்ம சர்வீஸுக்கு ஒரு 2500 கிலோமீட்ரு இல்லை ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் இதை நல்லா 4 போல்ட்டையும் நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைமிங் வச்சு இந்த வால்வையும் செக் பண்ணி விட்டோம்னா இன்னும் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. அப்போ வந்து இந்த வண்டியில் வந்து இந்த வால்வு டோரில் வந்து ஆயில் வந்து ரொம்ப லீக் ஆகிருக்கு. பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக ஆயிலாக லீக் ஆகிருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம இந்த வால்வு டோரில் வர இந்த ஓரிங்கி வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகும்போது நிறையா வண்டியில் வந்து ஆயில் லீக் ஆகும். இதே வந்து கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணிக்கிறணும். ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வரும். ஏன்னா இது வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு இந்த ரப்பர் வந்து மெல்ட் ஆகி ஆயில் லீக் ஆகும். அப்படிங்கிறப்ப நம்ம இந்த வால்வு டோரோட ஓரிங் வந்து புதுசு போட்டுடணும். புதுசு என்ன வண்டிக்குரியது வாங்கியிருக்கேன்னா ஹோண்டா ஹீரோ ப்ளஸருக்குரிய ஒரிஜினல் இது வாங்கி ஒரிஜினல் ஓரிங் வாங்கியிருக்கு. இதோட ரேட் வந்து 85 ரூபா வருது. இது வந்து லோக்கல் வாங்கினா ஒரு 30 ரூபா 35 ரூபா தான் வரும். ஆனால் லோக்கல் வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து தாங்காது. இந்த மாதிரி ஒரிஜினலோட வால்வு டோரு ஓரிங்கு ஒரிஜினல் போட்டால் தான் நமக்கு வந்து இன்ஜின் ஹீட்டுக்கும் தாங்கும் நண்பர்களே. அப்போது இந்த வண்டியில் வந்து ஸ்பார்க் ப்ளக்குனா வந்து நம்ம கழட்டி பார்த்தோம்னா என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது ஸ்பார்க் ப்ளக் வந்து லோக்கல் பிராண்டு போட்டிருக்காங்க. இந்த தெரியும், இது வந்து ஒரிஜினல் வராது, இது வேறு பிராண்ட் ஏதோ போட்டிருக்காங்க. ப்ளக்கை கழட்டும் போதும் நமக்கு வந்து ரொம்பவும் டைட்டாக இருந்துச்சு. நம்ம ப்ளக்கு வந்து இப்போ என்ன ப்ளக்கு போட போகிறோம்னா எம்ஜிகே. எப்பயுமே பார்க்கும்போது எல்லா வண்டிக்கும் ஸ்கூட்ரு, பைக்கு எல்லா வண்டிக்கும் வந்து இந்த எம்ஜிகே தான் ஒரிஜினாலிட்டியாக வரும். நம்ம வந்து இது லாங் ட்ரிப்னால நம்ம அப்பாச்சிக்குரிய ப்ளக்கு போடுறோம். அப்பாச்சி 180க்குரிய டபுள் பார்க் வர்ற மாதிரி ப்ளக்கு. இதை வந்து நம்ம மாட்டும் போது என்ன பண்ணுறோன்னா, இந்த ப்ளக்கு கழட்டும் போது ரொம்பவும் டைட்டாக இருந்துச்சு. நம்ம மாட்டும் போது இந்த இடத்துல இந்த மறையில் வந்து ஒரு 2 சொட்டு ஆயில் போட்டு மாட்டினோம்னா அடுத்த வாட்டி ப்ளக்கை கழட்டும் போது நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நம்மளே நிறையா வண்டியில் ப்ளக்கையே கழட்டவே மாட்டாங்க. நம்ம கழட்டும் போது நிறையா வண்டியில் கட்டாயிருக்கு, ரொம்ப சிரமப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் போட்டு மாட்டினோம்னா என்ன ஆகும்னா அடுத்த வாட்டி கழட்டும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் நண்பர்களே. அதுபோக இந்த வண்டியில் வந்து நம்ம ஏர் ஃபில்டர் வந்து சொல்லியிருப்போம். அதே மாதிரி அந்த சைடு வந்து பொல்யூஷன் ஏர் ஃபில்டருன்னு சொல்லி ஒன்று வரும். அது வந்து இந்த சைடு வரும். இந்த பொல்யூஷன் ஏர் ஃபில்ட்ரு இதுனா வண்டியோட வந்ததாக இருக்கும் போல். இதே வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம அந்த சைடு ஏர் ஃபில்டரை கழட்டும் போது இதையும் கழட்டி நல்லா பெட்ரோல் வாஷ் பண்ணி ஆயில் போட்டு மாட்டணும். இந்த ஏர் ஃபில்டர் வந்து ரொம்ப அடப்பு வந்துருச்சுன்னா வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா, வண்டியை நம்ம ஓட்டிகிட்டு போகும்போது ஆக்சிலேட்டரை குறைக்கும் போது ஒரு மாதிரியா நிறையா வண்டி பார்க்கும்போது தெரியும், பின்னாடி வந்து டொப்பு டொப்புன்னு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு இருக்கும். அதுக்கு வந்து இந்த பொல்யூஷன் ஏர் ஃபில்டர் தான் அடப்பு இருந்தால் அந்த மாதிரி வெடிக்கிற கம்ப்ளைண்ட் வரும். நம்ம நேரம் இந்த ஏர் ஃபில்டரை வந்து நம்ம செக் பண்ணணும் நண்பர்களே. இந்த ஏர் ஃபில்டர் வந்து இப்போ இந்த ஏர் ஃபில்டர் ரொம்ப டஸ்ட் ஆயிருச்சு, இதை க்ளீன் பண்ண முடியாது. நம்ம ஹீரோ ப்ளஸ்ஸருக்குரிய ஏர் ஃபில்டர், ஏன்னா ஹோண்டா ப்ளஸ்ஸருக்குரியது, ஹோண்டா ஆக்டிவாக்குரிய ஒரிஜினல் ஏர் ஃபில்டர் கிடைக்கல. இதோட ரேட் வந்து 31 ரூபா வருது. இந்த ஹீரோ ப்ளஸ்ஸருக்குரிய ஏர் ஃபில்டர் இதையே வந்து நம்ம இந்த வண்டிக்கு வந்து போட்டு மாட்டிடலாம் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம கிளச்சு, வால்வு, அதுபோக இந்த இன்ஜின் ஆயிலு, பின்னாடி பிரேக் ஷூவு, கிளச்சு எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி மாட்டிடுவோம். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்டில் இந்த கஸ்டமர் வந்து கீச்சு கீச்சுன்னு எனக்கு வண்டியில் வந்து ஓட்டும் போது சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த ஃப்ரண்ட்டு சஸ்பென்சரில் வந்து இந்த இடத்துல வந்து புஷ்ஷு வரும், ஒரு பச்சை கலர் புஷ்ஷும்பாங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்சர் பச்சை கலர் புஷ்ஷு. அது வந்து நம்ம ஹீரோ ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஏன்னா ஹீரோ ப்ளஸ்ஸரும் ஹோண்டா ஆக்டிவாவும் ஒரே சேம் இன்ஜினு சேம் பாடியோட இந்த பாடி மட்டும்தான் மாறும், மற்ற பொருள் எல்லாமே இந்த வண்டிக்கு சேரும். நம்ம ஹோண்டா ஒரிஜினல் வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிற கடையில் வந்து ஒரு சில பொருள் இல்லை, அதுக்கு மாற்று வழியாக தான் நம்ம ஹீரோவுக்குரிய ஒரு சஸ்பென்சர் புஷ்ஷு வாங்கியிருக்கு. இதோட ரேட்டு வந்து 105 ரூபா வருது. மொத்தம் வந்து இங்கே ஒரு பச்சை கலரு, இது ஒன்று, ஒரு மெட்டல் புஷ்ஷு, மொத்தம் ஒரு சைடு வந்து 3 புஷ்ஷு, மொத்தம் 6 புஷ்ஷு வரும். அதையும் வந்து நம்ம க்ரீஸ் பேக்கிங் பண்ணி மாட்டணும். இதை க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டிட்டு ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, ஒரு ரெண்டு சர்வீஸ் ஒருக்கனாலும் நம்ம கழட்டி இந்த சஸ்பென்சரை கழட்டி கிரீஸ் வச்சு மாட்டினோம்னா இந்த ஃபோர்க்கில் வந்து கீச்சு கீச்சுங்கிற ஒரு சவுண்டு எதுவுமே இருக்காது. இந்த பின்னாடி வந்து ஒரு மெட்டல் புஷ் வரும். மேக்ஸிமம் அந்த மெட்டல் புஷ் வந்து இந்த சைடு உள்ளே வரும், இந்த ஆப்போசிட்டு இந்த சைடு வரும். இந்த மெட்டல் புஷ் வந்து அந்த அளவுக்கு தேயாது. அதை வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணி கிரீஸ் பேக்கிங் பண்ணாலே போதும். அது போக பிரேக்கையும் நம்ம இந்த பிரேக் பிடிச்சா கிச்சி சவுண்டு இருக்குனாரு. இந்த வண்டியில் வந்து பிரேக் ஷூனா நல்லா தான் இருக்குது, பார்க்கும்போது தெரியுது. அப்படிங்கிறப்ப நம்ம இதையும் வந்து கழட்டி நல்லா பிரேக்கையும் ஆக்சலரேட்டர் நல்லா சுரண்டி பிரேக்கையும் நல்லா க்ளீன் பண்ணி மாட்டுவோம் நண்பர்களே. அதான் நம்மக்கிட்ட வந்து இன்றைக்கி இந்த Honda Activa 5G வண்டி வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுன்னு தான் நண்பர்களே போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.